சிந்திக்க பொன்மொழிகள். காட்டுக்குள்ள குகைக்குள்ள சிங்கம் இருக்கு. அந்த குகைக்குள்ள சிங்கம் வெளியே வரும்போது அதுக்கு ஒரு துர்நாத்தம் அடிக்கிற மாதிரி அதுக்கு ஒரு உணர்வு சிங்கத்துக்கு. அப்போ குகையிலேருந்து வெளியே வரும்போது எதிர்க்க ஒரு மானை பார்க்குது. ஏய் மானை வா இப்படி, நான் குகைக்குள்ள இருக்கும்போது என் மேலே துர்நாத்தம் அடிச்சது, நீ சொல்லு என் மேலே துர்நாத்தம் அடிக்குதா இல்லைன்னு சொல்லிட்டு சிங்கம் வந்து மானை பார்த்து கேட்குது. மான் வந்து உடனடியே ஆமான்னு சொல்லுது. சிங்கம் கோவப்பட்டு உடனே அந்த மானை வந்து சாவடிச்சுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரமாக போகும்போது அங்கே ஒரு குரங்கை பார்த்தது சிங்கம். ஏ குரங்க வான்னு சொல்லி சிங்கம் கூப்பிடுது. நான் குகைக்குள்ளே இருந்து வெளியே வரும்போது எனக்கு வந்து துர்நாத்தம் அடிச்சது, உனக்கு அடிக்குதான்னு பாரு என் மேலேன்னு சிங்கம் வந்து குரங்கை பார்த்து சொல்லுது. குரங்கு வந்து ஏற்கனவே பார்த்துருக்கு, ஏற்கனவே மானு சொன்னது சாவடிச்சதே சிங்கம்னு சொல்லிட்டு நம்ம வந்து பொய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுது, இல்லவே இல்லையே உன் மேலே நாத்தம் அடிக்கல நல்லா இருக்க அன்னு சொன்ன உடனே சிங்கம் என்ன பண்ணுச்சு, அந்த குரங்கையும் சாவடிச்சு. கொஞ்சம் தூரமாக போகும்போது ஒரு நரி வருது. ஏய் நரி வா, என் மேலே துர்நாத்தம் அடிக்குதான்னு பாரு அப்படின்னு சொல்லி சிங்கம் கேட்குது. அதுக்கு நரி பதில் சொல்லுது, காட்டு ராஜா வணக்கம், எனக்கு வந்து ரெண்டு மூக்கு அடப்பாக இருக்குது, அதனால எந்த ஒரு முகர்ற தன்மையும் வாசனையும் என்னால் உணர முடியல, என்னை மன்னிச்சுக்கோ சிங்கராஜான்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுச்சான். அப்படியா சரின்னு சொல்லிட்டு அந்த சிங்கம் வந்து அந்த இடத்த விட்டுட்டு கடந்து போயிட்டுருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால், உண்மை சொல்லலாம், பொய் சொல்லலாம், ஆனால் யார்கிட்ட எப்படி சொன்னது தெரிஞ்சுக்கணும். நம்மளோட வார்த்தை ஜாலத்தை வந்து கரெக்டாக பிரயோகம் பண்ணணும். இல்லைன்னா அது அந்த வார்த்தையாலேயே ஆபத்து வந்து நமக்கு சேரும். சரிங்களா? சரியான சமயத்தில் தெரியும் தெரியாது அப்படின்னு சொல்கிறதோட அந்த இடத்துல இருந்து ஒரு சாதகமான ஒரு பதில் சொல்லிட்டு வர்றது தான் புத்திசாலித்தனம். சிந்திங்க, சிரிங்க.